வெளிநாட்டு பிரஜைகள் அனைவரும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படையினரால் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தைந்து சிறுவர்கள், முப்பது பெண்கள், படகின் பணியாளர்கள் பன்னிரண்டு பேர் உள்ளிட்ட மியன்மார் பிரஜைகள் என சந்தேகிக்கப்படும் நூற்று பதினான்கு பேர் படகில் இருந்ததாகவும் கடற்படை பேச்சாளர் மேலும் கூறினார். படகில் இருந்தவர்களுக்கான உணவு, சுகாதார வசதிகளை கடற்படை வழங்குவதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினால் அவர்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் நிலுக்க கந்துருகமுவ குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பிராந்தியத்தில் நேற்று பிற்பகல் தரித்து நின்ற படகொன்று திருகோணமலை துறைமுகத்துக்கு இன்று அதிகாலை கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இன்றைய தினம் ரோஹிங்கிய மக்கள் திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் பிரகாரம் நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு பிரிவினர், அது போன்று சுகாதாரத்துறையினர், அது போன்று எமது நிர்வாகத்துறையினர், வெளிவிவகார அமைச்சர் என்ற ரீதியிலே, அத்துடன் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் விவகார அந்த பிரிவுகளையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு, துறைமுக அதிகார சபையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு நாங்கள் சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அடுத்த கட்டமாக தேசிய சர்வதேசிய சட்டங்களுக்கு அமைவாக இந்த மக்களது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் தீர்மானிப்போம்.
படகில் உள்ள வெளிநாட்டு பிரஜைகள் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் தொடர்பிலும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கருத்து வெளியிட்டார்.
මියන්මාර් සිට මෙම රටට ආපු මෙම යාත්‍රාවේ අපරාධ හතර දෙනෙක් ඉන්නවා කියලා වාර්තා වෙලා තියෙනවා.
மியன்மாரிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ள இந்த படகில் நூற்று நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் இருக்கின்றனர் என பதிவாகியுள்ளது. இதனை தவிர மேலும் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
අමතරව ගත්තොත් එහෙම තව හය දෙනෙක් මිය ගිහියා කියලා යම් වාර්තාවකුත් දැන් දරුවෝ හතර දෙනෙකු, ඒ වගේම වැඩිහිටියෝ දෙදෙනෙකු මිය ගිහින් තියෙන බවට වාර්තා වෙලා.
குறிப்பாக உயிரிழந்தவர்களின் நான்கு சிறுவர்களும் இரண்டு முதியவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தற்போது ஏனையவர்களின் உடல் நலம் தொடர்பில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
දැන් මේ මොහොත වෙනකොට මෙයාලගේ සෞඛ්‍ය සම්බන්ධව යම් පරීක්ෂණයක් ජංගම මධ්‍යස්ථානයක් දැන් මේ මොහොත වෙනකොට අපි පිහිටවනවා.
நடமாடும் மத்திய நிலையம் ஒன்றையும் நாம் ஸ்தாபித்துள்ளோம்.